வணக்கம். இன்னைக்கு நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம palladam த்துக்கு முன்னாடி ஒரு ஃபோர் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடியே கள்ளக்கிணறு அப்படிங்கிற ஊரில் இருக்கிற இரட்டை சாய்பாபா கோயில். இங்கே வந்து ரொம்ப பிரபலமான ஒரு கோயில். இங்கே சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சாய்பாபா கோயில் தான். இருந்தாலும் நீங்கள் சாய்பாபா கோயிலுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் வந்து இங்கே சாமி கும்பிடலாம். அதை தாண்டி இங்கே பல நல்ல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் வந்து நான் வந்ததுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்படி இருந்தாலும் மாசத்துல ஒரு வாரம் ஒருத்தர் வந்து யாரோ ஒருத்தர் உடம்புக்கு முடியாமல் படுத்துறோம். நல்லா நாலு நாள் வேலை செஞ்சோம்னா ஒரு மூணு நாள் படுக்க போட்டுருது. டாக்டர்கிட்ட போனால் பிபி சுகர் எல்லாரும் செக் பண்ணாலும் நல்லா தான் இருக்குது. ஆனாலும் திடீர்னு உடம்பு வலி, அது ஃபீவரே இருக்காது, ஆனால் அடிச்சு போட்ட மாதிரி டயர்டாக இருக்கும். அது என்னன்னே தெரியல. நிறைய நான் வந்து இதை சொல்லும்போது இல்லைங்க சுற்றி போடுங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு கண் திருஷ்டி அதிகம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய, இது என்னதான் சுற்றி போட்டாலும் எனக்கு இந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து வீட்டில் இருந்துகிட்டே தான் இருந்தது. அப்போ நான் என் ஃப்ரெண்டுகிட்ட இங்கே பக்கத்தில் சோமனூர்ல இருக்கிற நண்பர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கல, அவர் சொன்னார், இல்லைப்பா நீங்கள் கள்ளக்கிணறுல இருக்கக்கூடிய இரட்டை சாய்பாபா கோயிலுக்கு வந்து நீங்கள் பாரு, ஒரு தடவை பாரு, அங்கே உங்களுக்கு வந்து இந்த கண் திருஷ்டி சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நிறைய ஒரு அதாவது வந்து இது பரிகாரம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க, அங்கே உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, அதை கேட்கறதுக்கு தான் நானும் இங்கே வந்திருக்கேன். இங்கே இந்த கண் திருஷ்டி மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன பண்ணுறவங்க யார், இந்த கோயில் யாருடையது, இந்த கோயிலுடைய ப்ராசஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே இது வந்து உபயோகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும், அதை யார்கிட்ட சொல்கிறது, எப்படி கேட்கறதுன்னு தெரியாமல் பயத்தோடவெல்லாம் இருக்கும். அதை நீக்குவதற்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் வணக்கம் சார், உங்கள் பேருங்க சார்?
சார் வணக்கம். என் பேர் குருஜி சுவாமிராஜ்.
ஓகே சார், உங்கள் நேட்டிவ் சார்?
நேட்டிவ் எனக்கு சொந்த ஊர் வந்து கோவில்பட்டி சார்.
ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து இங்கே palladam த்துக்கிட்ட கள்ளக்கிணறுல இப்போ இங்கே இது எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க சார்?
இங்கே வந்து ஒரு ப ஆமாம் பதினஞ்சு வருஷமாக இருக்கேன் சார்.
இங்கே செட்டில் சார்.
ஆமாம் ஆமாம்
ஓகே சார், இப்போ இந்த கோயில் நீங்கள் வந்து இங்கே கட்டியிருக்கிறீங்க, அதோட காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமாம் சார். இந்த கோயில் வந்து எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தேன்.
சரிங்க சார்.
பாபாவுடைய டிவோட்டி வந்து என் ஒய்ஃபு, அவங்க பாபாவிட்ட பயங்கரமாக வேண்டுதல் வச்சாங்க.
சரிங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதினஞ்சு வருஷம் கழித்து எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஓகே ஓகே
அது பாபாவுடைய அனுகிரகத்தில் கிடைச்சதுன்ட்டு எங்களுக்கு பூரா அவர் மேலே பயங்கர ஈடுபாடு வந்தது.
சரிங்க.
அதுக்கப்புறம் அவர் ஒரு கோயில் கட்டணும் பண்ணி அந்த கோயில் கட்டினேன். எனக்கு குழந்தை கொடுத்ததுனால அந்த கோயிலை கட்டினேன்.
Okay sir.
ஆமாம்,
சார் இப்போ இங்கே இந்த கோயில் வழிபாடு இல்லாமல் இங்கே நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க சார்?
கோயில் வடிவாக இல்லாமல் நான் ஆல்ரெடி ஒரு முப்பது வருஷமாக அஸ்ட்ராலஜராக இருக்கிறேன்.
Okay sir.
அது போக கேரளாவில் போய் நான் தீட்சை வாங்கிட்டு வந்தேன்.
எது சம்மந்தமாங்க சார்?
இது இப்போ பார்த்தீங்கன்னா பிளாக் மேஜிக் சம்மந்தப்படாத செய்வினை பில்லி சூனியங்கள் அதை எடுக்கிறது, சரி பண்ணுறது, கெட்டது பண்ணுறதில்ல, நல்லது மட்டும் சரி பண்ணுறது.
இப்போ தீட்சைன்னா அதுக்கு பயிற்சி இருக்குங்களா?
தீட்சைனா பயிற்சிங்க, பயிற்சியும் உண்டு. அதோடு சேர்ந்து அவங்ககிட்ட இருந்து சில ஒரு பவரை நம்ம வாங்கிக்கிறது நம்ம கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே. ம்
அது ஒரு ரெண்டு மாதம் சில உபாசனம் இருந்து அதை வாங்கினது.
ம்
அதை வாங்கிட்டு வந்ததுக்கு பிறகு நான் இதை மாதிரி கெட்ட சக்திகள் எது இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்குறோம். செய்வினை பில்லி சூனியங்களை சரி பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க சார்.
அதே மாதிரி கண் திருஷ்டி பிரச்சனை எதாக இருந்தாலும் அதுக்கான விஷயங்களும் சரி பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார். இப்போ இந்த அருள் வாக்கு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அது அது எது சம்மந்தமாக நீங்கள் சொல்கிறீங்க சார்?
ஆமாம் ஆமாம் சார், அருள்வாக்குங்கிறது வந்து நான் என்கிட்ட விஷ்ணுமாயாங்கிற ஒரு தெய்வத்தை வச்சிருக்கிறேன்.
ம்
அருள்வாக்கு டயத்தில் என் உடம்புல அவர் பூந்துட்டு அவர் சொல்கிறார், வந்து எதிரில் உட்கார்றாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது நானே சொல்கிறேன்.
ம்.
அதுக்கு என்ன தீர்வு பண்ணணுங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அதுக்கான தீர்வுகள் இன்னைக்கு வரைக்கும் சக்ஸஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. அது போய்கிட்டு இருக்கு.
இது வந்து தினம் அருள் வாக்கு சொல்கிறீங்களா இல்லை வாரத்தில் ஒரு நாள் மாதம்?
இல்லை, வாரத்தில் வந்து நாலு நாள் இங்கே சொல்கிறேன். வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து இங்கே சொல்கிறேன்.
சரிங்க சார்.
செவ்வாய், புதன் வந்து ஒசூரில் நம்ம அங்கே ஒரு பீடம் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
அங்கே கோயிலும் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ
அங்கே மற்ற ரெண்டு நாள் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம்.
சரிங்க சார்.
இது இல்லாமல் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் வர்றவங்களுக்கு இந்த கோயிலில் ஒரு வேப்ப மரம் இருக்குது.
ம். சரிங்க.
அந்த மரத்துலேருந்து இலையை பறித்து ஒரு சாறு எடுத்து ஒரு கிளாஸ் கொடுக்குறோம்.
சரிங்க.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு அறுபத்தஞ்சி எழுபது பேருக்கு குழந்தை ஆயிருக்குது.
சரிங்க சார்.
அது அது மெடிசன் நான் சொல்ல மாட்டேன், அது ஒரு அருள்னு தான் சொல்லணும், இல்லை அவருடைய தெய்வ சக்தின்னு தான் சொல்லணும்.
ஒரு தெய்வ சக்தி தான்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சரி சரி சரி. நம்பினவங்களுக்கு கிடைக்குது. Okay sir. இப்போ இங்கே நார்மலாக இங்கே என்ன நாளில் விசேஷமாக இருக்கும் சார் இங்கே உங்கள்
வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்குது சார்.
ஓகேங்க.
மற்ற நாலு நாட்கள் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இங்கே நம்ம அருள்வாக்கு சொல்கிறதுனால மக்கள் அதிகமாக வர்றாங்க.
ம்.
அந்த நாலு நாளும் அப்பாயின்மெண்ட் போட்டு வர்றாங்க, ரொம்ப மக்கள் வர்றாங்க. நாலு நாளும் அன்னதானம் நடக்கும்.
ஓகே. ஓ, நாலு நாள் அன்னதானம், மதிய வேலை மட்டுங்களா?
நாலு நாளும் விசேஷமாக இருக்கும். நாலு நாளும் மதிய வேலை மட்டும்.
சரிங்க சரிங்க சார்.
வியாழக்கிழமை மட்டும் ரெண்டு வேளை நடக்கும்.
இப்போ காலையில் எத்தனை மணிக்கு கோயில் திறப்பீங்க சார்?
காலைல ஆறு மணிக்கெல்லாம் கோயில் திறந்துருவாங்க.
ஓகே.
அருள்வாக்கு வந்து ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் அருள்வாக்கு நடக்கும்.
சரி சரி. நான் நைட்டு இப்போ closing time sir?
Closing time எட்டு, நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் இருக்கும்.
Okay sir. இப்போ வெளியூர்லேருந்து உங்களை பார்க்க வரணும்னா ஃபோன் பண்ணி டைமிங் கேட்டு வரணும்.
கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரணும். ஏன்னா ஆல்ரெடி புக்கிங் ஆயிடுது. ரொம்ப பேர் வந்துட்டு திரும்பி போகிற சூழ்நிலையில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட் போட சொல்கிறோம்
சரி சரிங்க. சரிங்க சார். இப்போ மெயினாக எதுக்கு வர்றாங்க சார் உங்ககிட்ட?
சார். இப்போ நான் பார்க்குற இப்போ ஒரு கொஞ்ச நாளாக பார்க்குற ரொம்ப அதிகமாக வர்றது இந்த செய்வினை கோளாறு இருக்குன்ட்டு, அதே மாதிரி ஏவல் சம்மந்தப்பட்டதுக்கு இதுக்கு தான் ரொம்ப வர்றாங்க சார்.
ம்
எல்லா இடத்துக்கும் போயிட்டு எங்கேயும் சரியாகலைன்னு இங்கே வந்து சரி பண்ணிட்டு போகிறாங்க, நல்லா இருக்குங்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு கண்ணு முன்னாடியே அந்த விஷயத்தை சரி பண்ணி கொடுக்குறோம்.
ம்
அதனால ரொம்ப நம்பிக்கையாக வந்துட்டு போகிறாங்க. வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே சக்ஸஸ். அதான் பெரிய ஆச்சரியமான விஷயம் சார்.
ம்
சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்திலேயே நமக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கும். அது யாராலும் நிவர்த்தி பண்ண முடியாது.
ம் ம்
இடையில வர்ற அந்த செய்வினை யா ஏவல் பிள்ளை பில்லி சுனியங்களை வேணா நம்ம நிவர்த்தி பண்ண முடியும். ஜாதகத்திலே டைம் ரொம்ப மோசமாக இருந்தால் அதுக்கு சில வசியங்கள் பண்ணி கொடுக்குறோம். இல்லைன்னா சில கோயில்களுக்கு போக சொல்கிறோம்.
ம்
மற்றபடி செவன்டி ஃபைவ் பர்சன்ட் உள்ள இந்த செய்வினை கோளாறு பில்லி சுனியம் இங்கேயே எடுத்து சரி பண்ணி அதுக்கான எந்திரங்கள், அதுக்கான தாயத்து இதெல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிடுறோம். Ninety five ninety nine percent control பண்ணிடுறோம்.
Super sir.
ம்
சார் இப்போ நார்மலாகவே ஜாதகத்திலேயே பிரச்சனை இருக்கும்.
ஆமாம்.
இப்போ அவங்களே வந்து எனக்கு ஏதாவது இந்த மாதிரி யாரோ வச்சுட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுக்காக வந்தாலும் நீங்கள் அதையுமே கண்டுபிடிச்சு சொல்லிடுவீங்க.
ம் இல்லை சார், நாங்கள் வந்தவொடனே முதல்ல அவங்க டேட்டா பற்றி டைம் கேட்போம் சார். ஜாதகம் கேட்குறோம்.
நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டு தான் மற்ற விஷயம்.
ஆமாம் சார், ஜாதகத்தை பார்க்குறோம். அவங்களுக்கு ஜாதகத்தில் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, ஜாதகத்தில் சரியில்லைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
Okay okay.
அதுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த பிரச்சனைகளை குறைக்கலாம் மொழியை நீக்க முடியாது.
ம். சரி சரி சரிங்க.
இப்போ ஜாதகத்தில் ஒரு பத்தொன்பது வருஷம் சனி திசை கஷ்டப்பட்டு தான் ஆகணும்னா அதை நம்ம சில பரிகாரங்கள் முறையும் சில தெய்வ கோயில்களுக்கு போயிட்டு வர்றதுனால கொஞ்சம் குறைக்கலாம் மொழிய முழுசா நீக்க முடியாது.
ம் ம் ம். இல்லை, நான் அடுத்த கொஸ்டினே அதுதான் கேட்கலான்ட்டு இருந்தேன்.
ஆ
அதாவது வந்து ஒருத்தருக்கு செய்வனை இருக்குன்னு ஒரு ஜோசியர்கிட்ட போய் கேட்டால் அவர் நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இத்தனை நாள் விளக்கேற்றுங்க, அதெல்லாமே நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போ அதோட இந்த ப்ராசஸ் வந்து எப்போ இது சரி பண்ண முடியும்? உண்மையிலேயே இது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே தீட்சை வாங்கிட்டு வந்த ஒருத்தர்னால தான் முடியுமா, இல்லை கோயில் புனஸ்காரம் அதுலேயே சரி பண்ணலாங்க?
இல்லை சார், கோயில் கோயில் குளத்துக்கு போகிறதுனால அந்த குறிப்பிட்ட நாள் ஒன்றும் செய்யாமல் இருக்கும் சார்.
ம்
வேற ஒன்றும் இல்லை சார். நம்ம வயிற்றுல ஒரு கட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
பெயின் கில்லர் டேப்லெட் போட்டோம்னா ரெண்டு நாளைக்கு சரியாக இருக்கும், திரும்பி அது வலி எடுக்கும்.
வலிக்கிறது தெரியாது.
வலிக்கிறது தெரிய திரும்பி அந்த வலி வரும்.
ம்
சிசரியன் பண்ணி வெளியே எடுத்த என்னாகும், அதோட பிரச்சனை முடிஞ்சது.
ம் ம்.
ஆனால் இந்த செய்வினை கோளாறுங்கிறது வந்து கோயிலுக்கு போகிறதுனால தப்புங்கலை, போகிறதுனால அன்னைக்கு போகிற அன்னைக்கு நமக்கு நிவர்த்தியாக இருக்கும், இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆனால் அது இருந்துக்கிட்டே இருக்கும்.
அப்புறம் அதை ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி நம்ம கோயில் என்ன பண்ணுறோம்னா, அது முழுசா அதனுடைய பாதிப்பே இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்து சரி பண்ணி யாரும் பண்ண முடியாமல் நாங்கள் கட்டு போடுறோம்.
ஓ
கட்டிலே பெரிய கட்டு ஆஞ்சநேயர் கட்டு.
ஓகே.
ஆஞ்சநேயரை வச்சு கட்டு போட்டோம்னா அடுத்து அந்த குடும்பத்துக்கு யாரும் செய்வினைகளோ எதுவும் செய்ய முடியாது.
ம்
காரணம் என்ன, எல்லாருமே தெய்வத்தை கட்டு போட்டு தான் செய்வினைகள் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படின்னா அந்த மாதிரி கட்டுக்கள் யாருமே போடாமல் இருக்கிறதுக்கும் செய்வினை பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் ஆஞ்சநேயர் கட்டுன்னு ஒன்று போட்டு கொடுக்குறோம்.
Okay sir.
நம்ம கோயிலில் ரொம்ப மக்கள் வர்றதேவும் அந்த ஆஞ்சநேயர் கட்டு அடுத்து செய்யாமல் இருக்கிறது கட்டு போடுறதுக்காகத்தான் ரொம்ப பேர் வர்றாங்க.
இல்லை சார், எனக்கு ஒரு சந்தேகங்க. பொதுவாகவே இந்த மாந்திரீகம் இது சம்மந்தப்பட்ட கோயில் இல்லை அந்த மாந்திரிகர்கள்லாம் வந்து ஒன்று இந்த பகவதி அம்மன் கேரளா சார்ந்த கடவுள் வச்சு தான் வந்து அதை பண்ணுறாங்க.
ம் ம் ஆமாம். ம்
நீங்கள் இங்கே வந்து சாய்பாபா கோயிலில் தான் இது பண்ணுறீங்க, இது எப்படி எனக்கு புரியலைங்களே சார்.
ம் இல்லை சார், நான் ஆக்சுவலாக சாய்பாபா கோயில் கட்டி ஏழு எட்டு வருஷம் ஆச்சு.
சரி சரிங்க.
இப்போ நான் இடையில மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் கேரளாவில் போய் எனக்கு சுந்தரேசன் நம்பூதிரின்னு ஒரு ஆள் நம்ம கோயிலுக்கு வந்திருந்தார். ஒரு எண்பத்தி ரெண்டு வயசு அவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நினைக்கிறேன், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை.
ஓகே ஓகே. ம்
அப்போ வந்துட்டு அந்த பார்த்துட்டு கோயிலை பார்த்துட்டு இங்கே வழிபாடுகளை நான் அஸ்ட்ராலஜி பார்க்குறத பார்த்துட்டு என் கூட வந்து ஒரு ரெண்டு மாதம் தங்குப்பா, உனக்கு ஒரு தீட்சை கொடுக்கன்னாரு. அதே மாதிரி ரெண்டு மாதம் அவர்கிட்ட போய் தங்கினேன். அவர் எனக்கு ஒரு தீட்சை கொடுத்தாரு, விஷ்ணுமாயா தீட்சை, குட்டிச்சாத்தானுங்கிற ஒரு தெய்வத்தினுடைய தீட்சை எனக்கு கொடுத்தாரு. நீ இதை வச்சுட்டு நல்லது மட்டும் பண்ணு, கெட்ட சக்தி எது இருந்தாலும் சரி, பில்லி சூன்ய சேவன் எது இருந்தாலும் சரி, உன்னால அதை ரிமோ எடுத்து கண் முன்னாலே எடுத்து அதை அழித்து அவங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியும்னு சொன்னார்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அது நடந்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய பலன் எனக்கு பழிச்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அதனால தான் இங்கே சி விஷ்ணுமாயா பீடம்னு ஒன்று வச்சிருக்கிறேன். அடுத்து பின்னாடி விஷ்ணுமாயா கோயில் கட்டுறதுக்காக சிலைக்கு அதுக்கான ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி சார். இங்கேயே பின்னாடி.
ஆமாம், கோயிலுக்கு பின்னாடி இடம் இருக்குது.
Okay okay okay
Vishnumaya கோயில் வந்து இங்கே கட்டுறதுக்கான ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு.
சார். இப்போ நீங்கள் இங்கே கோயிலில் பண்ணுற பல விஷயங்கள் பற்றி சொன்னீங்க.
ம்
மெயினாக நான் இங்கே வந்தது வந்து எங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடுது, யாரோ ஒருத்தருக்கு போயிட்டே இருக்குது, அது காரணம் இல்லாமல் இருக்குது.
ம்
டாக்டர்கிட்ட போனாலும் நல்லா தான் இருக்குது, எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் எழுதி தர்றாங்க.
ம்
எப்படி பார்த்தாலும் மாதத்தில் ஒரு இப்போ ஒவ்வொருத்தருக்கா வாரம் ஒவ்வொருத்தருக்கும் முடியாமல் போயிடுது.
போயிட்டுருக்கு.
அப்போ நான் கேள்விப்பட்டப்போ நீங்கள் வந்து இங்கே போயிட்டு வாங்க, கள்ளக்கிணறுல வந்து ஒரு சாய்பாபா கோயில் இருக்கு, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதுக்கு தான் நான் வந்தேன்.
ஓகே
ஸோ இது இது எதனாலயா இருக்கும் சார்?
சார், வேற ஒன்றும் இல்லை சார். ஒன்று நீங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டீங்க, அங்கே ஒன்றும் இல்லை. ஒன்றும் உடம்பு சரியில்லாமல் இருக்கணும், அதனால் அந்த உடம்பு சரியில்லாமல் போகுது. அப்படி இல்லைன்னா அந்த கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க, அதை எல்லாரும் ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயம். இப்போ நீங்கள் மீடியாவில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கண் திருஷ்டிகள் இருந்தால் இதை மாதிரி யாருக்காவது ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருக்கும்.
இப்போ நம்ம இப்போ நீங்கள் சொல்கிறது எனக்கு எல்லாருமே சொன்னாங்க சார்.
சரி,
இப்போ கந்திஷ்டிங்கிறது இப்போ உங்களுக்கு இருக்கா, நீங்கள் சுற்றி போடுங்க. இப்போ நம்மளும் வாரம் வாரம் சுற்றி போடுறோம், ஞாயிற்றுக்கிழமை சுற்றுறோம், வியாழக்கிழமை சுற்றுறோம்.
கண்டிப்பாக. ம்
ஆனாலும் இந்த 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 விஷயங்கள் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம்
ஆனால் இப்போ அதாவது வந்து எப்படின்னா இதுக்கு இதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறது எனக்கும் தெரியல. அதனால தான் உங்ககிட்ட சரி பார்த்து கேட்டு போகலான்னு.
ம் இல்லை சார், கண் திருஷ்டிக்கு ரெண்டு விஷயம் இருக்குது சார்.
ம்
நம்ம வீட்டில் நிலையில வந்து படிகாரம் வாங்கி கட்டலாம் ஒன்று.
ம் படிகார கல் சொல்கிறேன்.
ரெண்டாவது என்னன்னா படிகாரம், படிகார கல் மஞ்சள் துணியில கட்டி வீட்டு நிலையில தலைவாசல் நிலையில நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது இடது சைடுல வெளியில தொங்க போடலாம், நிலவுல தொங்க போடலாம் ஒன்று.
ம் ம் நிலவுல தொங்குற மாதிரி. ம்
ரெண்டாவது முறை என்னன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லாம் என்ன சொல்றாங்க, சூடம் பொருத்துறாங்க, இல்லைன்னு சொல்லலை.
ம்
அதை எப்படி பொருத்தணும்னு என்ற பேருக்கு தெரியல. வெள்ளிக்கிழமை நைட்ல படுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் தலையை சுத்திட்டு தலைவாசலுக்கு முன்னாடி சூடத்தை வச்சுட்டு எரிச்சிட்டு, எரிஞ்சு முடிஞ்ச பிறகு ஒரு செம்பு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு உள்ள போய் படுக்கணும்.
ம் ம்
ரொம்ப பேர் அப்படியே எரிச்சிட்டு போயிடுறாங்க. அது கண்டிப்பாக திரும்பி கண்டிஷன் நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் போயிருக்குமோ இல்லையோ, மறுநாள் ஏறிடும். அந்த பரிகாரம் பண்ணலாம். அடுத்த முறை என்னன்னா, இப்போ நம்ம கோயிலில் ஸ்பெஷல் என்னன்னா அதுக்கு என்ன முப்பத்தி ரெண்டு மூலிகள் படிகாரங்களை வச்சு பந்தனம், கருங்காலி வேலை வச்சு பந்தனம்னு ஒன்று ரெடி பண்றோம்.
ம்
அந்த பந்தனம் வந்து கந்திஷ்டிங்கிறது நம்ம வீட்டுக்குள்ள வராது ஒன்று. நம்ம வீட்டை விட்டு வெளியே போனாலும் சரி, நம்ம என்ன கந்திஷ்டி நம்ம மேலே விழுந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த கந்திஷ்டி நம்மளை தொடராது, தொடாது.
ம்
அது நம்ம கோயிலில் பண்ணி கொடுக்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அது என்ன சார் பந்தனம்னா அது என்னங்க?
பந்தனம்ங்கிறது வந்து முப்பத்தி ரெண்டு மூலிகைகளும் வச்சு படிகாரத்தை வச்சு கருங்காலி வேலை அதில் வச்சு கட்டி இங்கே ஏழு நாள் பூஜை, பதினோரு நாள் பூஜைன்னு அதுக்கு பூஜைகள் நடத்துகிறோம்.
சரி. ம்
பூஜைகள் நடத்தி கோயிலில் வச்சு பூஜை நடத்தி கொடுக்குறோம். அது ஒரு பவர்ஃபுல்லானு வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு அது பவர். அது வாங்கி வச்சுட்டோம்னா ஒரு வருஷம் நீங்கள் வெளியே போய் என்ன கண்டிஷன் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ள காலடி வச்சோன்னா அந்த கண்டிஷன் வெளியே நிற்கும்.
ம்
நம்ம உடம்பு பாதிக்காது, எந்த பாதிப்புகள் இருக்காது.
ம் ம்
நான் எப்படி கருங்காலி மாலை போட்டோம்னா கந்திஷ்டி நமக்கு வராதுங்கிறாங்க, கருப்பு பொட்டு வச்ச கந்திஷ்டி வராதுங்கிறாங்களோ, அதை மாதிரி இந்த பந்தனம் வீட்டில் இருந்தால் கந்திஷ்டிகள் வீட்டுக்குள்ளே வராது.
ம்
அது நம்ம பண்ணி கொடு நம்ம கோயிலில் பண்ணி கொடுத்துருக்கோம். அது பூஜைகள் ப்ராப்பராக என்ன பண்ணணுமோ அதுக்கான பூஜைகள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதை நம்ம வீட்டில் வச்சு என்ன பண்ணணும்?
வீட்டில் பூஜை அரிசி, பூஜை ரூமில் வந்து ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி வச்சு பச்சரிசிக்கு மேலே அந்த பண பந்தனத்தை வச்சு பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஸோ இது இது இருந்தாலே நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்காதுங்கிறீங்க. கண் திருஷ்டினால வர பிரச்சனை
கண் திருஷ்டிக்காக வந்தது நூ நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சரி பண்ணும்.
பந்தனம்னு சொன்னீங்களா, அது பார்க்கலாங்களா சார்?
ஆ பார்க்கலாம் சார். பந்தனத்தை எடுங்க சாமி.
இதுதான் சார் பந்தனம்.
ஓகே, ஏதோ வேல் மாதிரி இருக்குங்க சார்.
இது வந்து க ஆமாம் சார், இது வந்து கருங்காலி சூலம் சார்.
ஓகே ஓகே
கருங்காலி கட்டை பொதுவாக கருங்காலி கட்டைக்கு ஒரு பவர் உண்டு சார். ரொம்ப பேர் இப்போ கருங்காலி மாலை வாங்கி போடுறாங்க. இப்போ நம்ம கோயிலில் கருங்காலி மாலை ட்ரஸ்ட்லேருந்து வாங்கி வச்சிருக்கிறோம். கருங்காலி மாலை ரொம்ப பேர் கடையில் வாங்கி போடுறாங்க. அப்படி போடாமல் கோயிலில் வாங்கி போட்டால் நல்லது.
ம்
அதேமாதிரி இந்த கருங்காலி வேலை வந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு மேலே பூஜையில் வச்சு அதுக்கு பிறகு பந்தனத்தை வச்சு நாங்கள் கட்டுறோம்.
ம்
இந்த பந்தனம் பார்த்தீங்கன்னா ஏழு நாள்ல இருந்து பதினோரு நாள் வரைக்கும் பூஜை பண்ணுறோம். இப்போ பூஜை பண்ணி இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா படிகாரமும் முப்பத்தி ரெண்டு மூலிகைகளும் வசம்பு மஞ்சள் எல்லாத்தையும் வச்சு கொடுக்குறோம். ஆனால் இது வீட்டுக்குள்ளே வரும்போது என்ன ஆகுதுன்னா நெகட்டிவ், அந்த கந்திஷ்டி சம்மந்தப்பட்ட நெகட்டிவ் எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் சார்.
இப்போ இந்த மாதிரி வெளியூர்லேருந்து எங்களுக்கு திருஷ்டிக்கு இந்த பந்தனம் அனுப்பிச்சி விடுங்கன்னாலும் அனுப்பிச்சி விட்டுருங்க.
சார் ஃபோன் பண்ணால் போதும் சார், நாங்கள் கொரியர்லேயே அனுப்பி வைக்கிறோம். இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர் அறுபது பேர் வாங்கிட்டு போய் ஃபோன் பண்ணுறாங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே சார்,
ரொம்ப ஈஸியான விஷயம் தான். ஏன்னா நீங்கள் வர வேண்டிய அலைய வேண்டிய அவசியம் அவசியம் இல்லை. ஃபோன் பண்ணுங்கள், உங்கள் அட்ரஸ்க்கு நான் அனுப்பி வைக்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக சார்,
என்னோட பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கொடுத்துருக்கீங்க, நானும் கொண்டு போய் வச்சு பார்க்குறேன்.
கண்டிப்பாக சார். நீங்கள் இன்னைக்கு இந்த நான் கொடுக்குற பந்தனத்தை கொண்டு வீட்டில் வைங்க, உங்களுடைய கந்திஷ்டி இன்னையோடு நீங்கும். இது ஒரு வருஷம் பவர். ஒரு வருஷம் முடியறதுக்கு முன்னாடி எங்கிட்ட வந்து இன்னொன்று வாங்கிக்கோங்க, சரியா இருக்கும்.
ஓகே சார், நன்றி சார், ரொம்ப நன்றி.
ஓகே சார், வணக்கம் சார். உமாவதி சுரகுரம் வந்தே ஜெகல் காரணம் வந்தே வல்லகபூஷணம் இறையதலம் வந்தே புசுனாமவதி வந்தே சூரிய சசாங்க வன்னிய நயனம் வந்தே மூந்த பிரியம் வந்தே பக்த ஜனசரியம் சிவரஜம் வந்தே சிவம். சத்குரு சாய்நாத மகராஜனுக்கு போற்றி போற்றி. குருவே சரணம், குருவே சரணம். ஓம் சத்குரு சாய்நாதனை போற்றி, சிவனே போற்றி. இது வந்து நாற்பத்தெட்டு நாள் அகோரி பூஜை பண்ணா சார்.
சரிங்க.
இது உடம்புல இருக்கும்போது உடம்புல உள்ள கெட்ட சக்திகள், கெட்ட வேற ஏதாவது நமக்கு உடம்புல இருந்தால் வெளியில போகும்.
ஓகே.
நார்மலாக உள்ள நோயை தவிர மற்ற விஷயங்கள் நமக்கு ஒரு பயமோ, கண் நீங்கள் சொன்ன கண் திருஷ்டியோ, மனசார்ந்த பயம், பயத்தை முதல்ல நீக்கி வச்ச உடனே ஒரு கோயிலுக்கு போனோடனே அப்படி ஒரு நிம்மதி கிடைக்கும்.
ம் மனசு சார்ந்த பிரச்சனைகள். ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை மாதிரி ஒரு பக்கத்தில் ரெண்டு பேர் சப்போர்ட்டுக்கு இருக்கிற மாதிரி இது வச்ச உடனே.
ம் நானும் இந்த லிங்கத்தை வச்சு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வந்து எனக்கு கிடைச்சது. அதேமாதிரி அவங்க கொடுத்த அந்த பந்தலக்கட்டையும் நான் வந்து இன்றைக்கி வீட்டுக்கு வாங்கிட்டு போயிருந்தேன். ஸோ இந்த கோயில் சம்மந்தமாக இல்லை வேறு ஏதாவது நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா அவங்களுடைய நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயே இருக்குது, உடனடியாக கால் பண்ணி பேசுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.